அன்பு, நட்பு, ஒற்றுமை ஆகிய மூன்றையும் கருவாக கொண்டு செயல்பட்டு வரும் மலாடு தமிழர் நல சங்கத்தின் பதிமூன்றாவது ஆண்டு விழா, மும்பை மாநகராட்சி தமிழ் பள்ளி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா ஆகிய இருபெரும் விழா செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மலாடு மேற்கு பகுதியில் உள்ள பிரம்மன் சபா கலையரங்கில் வைத்து விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் துவக்கமாக மலாடு தமிழர் நல சங்கத்தின் மகளிர் அணியை சேர்ந்த பிரியா வெங்கட், பாக்கியலட்சுமி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் இலவச தமிழ் வகுப்பு மாணவியர் பாடினர். வரவேற்பு நடனமாக பரதநாட்டியம் நடைபெற்றது. மாணவ மாணவியரின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவக்கொழுந்து வரவேற்புரை ஆற்றினார். தலைவர் பாஸ்கரன் தனது உரையில் அறக்கட்டளை கடந்த ஓராண்டில் செய்த பொது சேவைகளை எடுத்துரைத்தார். மரக்கன்று நடல், இலவச கணினி பயிற்சி, தமிழ் வகுப்பு, தொழுநோயாளிகளுக்கு உதவி, கண் அறுவை சிகிச்சை, புற்றுநோயாளிகளுக்கு உதவி, இலவச மருத்துவ முகாம், மாணவ மாணவியர்களுக்கு உதவி, ஆதிவாசி மக்களுக்கு நலத்திட்ட உதவி என பல செயல்பாடுகள் பற்றி விவரமாக எடுத்துரைத்தார். மாணவ மாணவிகளுக்கு கணினி பயிற்சி பெற மலாடு பகுதியில் உள்ள ராஜ் கம்ப்யூட்டர் சென்டரின் உரிமையாளர் சோனி காட்டிய வழிமுறைகள், உதவிகள் குறித்து குறிப்பிட்டார். தொடர்ந்து ஏழை குழந்தைகளுக்கு துணிமணி, ஏழை பெண்கள், விதவை பெண்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. கல்லூரி மாணவிக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டது. மாநகராட்சி பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகையும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. கணினி பயிற்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்வில் தாராவி காமராஜர் நினைவு உயர்நிலைப்பள்ளி சேர்மன் எம் எஸ் காசிலிங்கம், ஞான திரவியம், சங்கல் சர்மா, எழுத்தாளர் பேச்சாளர் தானியா பழனி, கே வி அசோக்குமார், சீனிவாசன், அலி முகமது, ஜெயபால், பொன்பாண்டி, கணேசன், நம்பிராஜன், மும்பையில் உள்ள தமிழ் அமைப்பு நிர்வாகிகள் ஜெயந்தி, டேவிட் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். சங்க செயலாளர் வி முருகன் நன்றியுரை ஆற்றினார். நிறைவாக தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மலாடு தமிழர் நல சங்க நிறுவனர் தலைவர் லே பாஸ்கரன் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.